இன்ஸ்டாகிராம் பதிவால் பறிபோன ஈக்குவடார் அழகு ராணியின் உயிர். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை தேடப்படுவோர் பட்டியலில் வைத்த ரஷ்யா. பாகிஸ்தானில் ராணுவ வீரர்கள் நடத்திய வேட்டையில் பயங்கரவாதிகள் ஆறு பேர் பலி. இந்தோனேசியாவில் வெள்ளம், நிலச்சரிவு, பதினைந்து பேர் பலி. பிரேசிலில் வெளுத்து வாங்கும் கனமழை, உயிரிழப்பு எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாக உயர்வு. வெளிநாடொன்றில் நடுவானில் பறந்த விமானத்தில் எழுபது பயணிகளால் பரபரப்பு. ரஷ்யா உக்ரைனின் மூன்று பகுதிகள் மீது திடீர் தாக்குதல், இருவர் பலி. gaza போர் நிறுத்தத்திற்கான இறுதி முயற்சி. ஜப்பானின் கன்சாய் விமான நிலையம் படைத்த புதிய உலக சாதனை. தங்கத்தை விட அதிக மதிப்புடைய அரிய பொருள் இங்கிலாந்தில் கண்டுபிடிப்பு. gaza போர் நிறுத்தத்திற்கான இறுதி முயற்சி. gaza வில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கான இறுதிக்கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பில் எகிப்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதன்போது gaza வில் போர் நிறுத்தம் மேற்கொள்வது தொடர்பாக இடம்பெறும் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் Israel முன்வைத்துள்ள செயல் திட்டங்கள் குறித்து ஆராய்வதற்கு hamas அமைப்பின் பிரதிநிதிகள் எகிப்து தலைநகர் கெய்ரோவுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளை போர் நிறுத்த விவகாரத்தில் இரு தரப்பினரும் சில அம்சங்களில் சமரசம் செய்து கொள்வதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக எகிப்து மற்றும் அமெரிக்க முக்கியஸ்தர்கள் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றனர். மேலும் hamas மற்றும் Israel இடையில் சில விடயங்களில் இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளதாகவும் எகிப்திய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரேசிலில் வெளுத்து வாங்கும் கனமழை, உயிரிழப்பு எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாக உயர்வு. தென் அமெரிக்க நாடான பிரேசிலின் ரியோ கிராண்டோ டோ சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கு ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்ததாகவும் மேலும் வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டு இருபத்தி ஒன்பது பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கனமழையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்பொழுது முப்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் எழுபது பேர் மாயமாகி உள்ளதாகவும் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் சுமார் ஐயாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு புள்ளி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட போர்டோ அலெக்ரோ நகரத்துக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக அர்ஜென்டினா மற்றும் உருகுவே நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள பல நகரங்களுக்கு அங்கு அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அம்மாநில கவர்னர் எட்வர்டோ லைட் கூறுகையில், இது கடினமான நாட்களாக இருக்கும். நாங்கள் மக்களை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உயிரை காப்பாற்றுவதே எங்கள் குறிக்கோளாகும். சில சொத்துக்களை இழந்தாலும் நாம் உயிர்களை காப்பாற்ற வேண்டும். மக்களை மீட்பதே எங்கள் முன்னுரிமை. மீதமுள்ளவற்றை பொறுத்தவரை நாங்கள் முன்னோக்கி செல்லும் வழியை கண்டுபிடிப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடொன்றில் நடுவானில் பறந்த விமானத்தில் எழுபது பயணிகளால் பரபரப்பு. ஜெர்மனி நோக்கி வந்து கொண்டிருந்த விமானம் ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த எழுபதுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு வாந்தி ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மொரிசியஸ் தீவிலிருந்து ஜெர்மனியின் பிராங்பர்ட் நோக்கி இருநூத்தி தொண்ணூறு பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்தது கோண்டோர் நிறுவனத்தின் விமானம் ஒன்று. நடுவானில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை பயணிகளில் சிலர் திடீரென ஒவ்வொருவராக வாந்தி எடுக்க தொடங்கியிருக்கின்றனர். சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டதால் விமானத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த விமானத்தை செலுத்திய பெண் விமானி இத்தகைய சூழல்களை கையாளும் பயிற்சி பெற்றிருந்ததால் அவர்களை ஜெர்மனிக்கு கொண்டு செல்வது பாதுகாப்பானது என முடிவு செய்து பிராங்பர்ட் விமான நிலையத்துக்கு விமானத்தை கொண்டு சென்றிருக்கின்றார். விமானம் விமான நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த போது முன்கூட்டியே தகவல் அளிக்கப்பட்டதால் விமான நிலையத்தில் மருத்துவ உதவிக்குழுவினர் தயாராக காத்திருக்க உடனடியாக பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விமானத்தில் பயணித்த பயணிகள் மட்டுமே நோய் கிருமி ஒன்றின் தொற்றுக்கு ஆளாகி இருக்கின்றனர். அதாவது விமானத்தில் வழங்கப்பட்ட உணவை உண்டவர்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைனின் மூன்று பகுதிகள் மீது திடீர் தாக்குதல், இருவர் பலி. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய திடீர் தாக்குதலில் இரண்டு பொதுமக்கள் பலியாகியுள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு பிராந்திய அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். உக்ரைனின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் ரஷ்ய படைகள் நடத்திய தாக்குதலில் குறைந்தது இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் மற்றும் முக்கியமான உள்கட்டமைப்பு, வீடுகள் மற்றும் வணிக கட்டடங்கள் சேதமடைந்ததாக பிராந்திய அதிகாரிகள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். கார்கிவ் மற்றும் டினிப்ரோ பகுதிகளில் தாக்குதல். கார்கிவ் பிராந்தியத்தின் ஆளுநர் ஓலே சினாஹுபுவோ ஸ்லோபோஜன்கே கிராமத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு அருகிலுள்ள தெருவில் ரஷ்ய செல் தாக்குதலில் நாற்பத்தி ஒன்பது வயது நபர் பலியாகி இருக்கின்றார். கார்கிவ் நகரில் ஒரே இரவில் நடந்த செல் தாக்குதலில் எண்பத்தி இரண்டு வயதான பெண்ணொருவர் கொல்லப்பட்டதோடு மற்றும் இரண்டு ஆண்கள் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதல் கார்கிவ் நகரின் தொழில்துறை மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் நிறுவனத்தில் தீப்பிடித்திருக்கின்றது. நான்கு பெண் மற்றும் இரண்டு ஆண் ஊழியர்கள் காயமடைந்திருக்கின்றனர். டினிப்ரோ நகரில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் ஒரு தொழிற்சாலை சேதமடைந்திருக்கின்றது. ஒடேசாவில் ஏவுகணை தாக்குதல். தெற்கில் ஏவுகணை தாக்குதலால் ஒடேசா நகரில் மூன்று பேர் காயமடைந்ததாக ஒடேசா பிராந்திய ஆளுநர் ஓலே கிப்பர் தெரிவித்திருக்கின்றார். தங்கத்தை விட அதிக மதிப்புடைய அரிய பொருள் இங்கிலாந்தில் கண்டுபிடிப்பு.
ரோமானிய காலத்தைச் சேர்ந்த தங்கத்தை விட அதிக மதிப்புள்ள ஊதா அரிய ஊதா நிற கல் போன்ற ஒரு பொருளை இங்கிலாந்து தொல்பொருள் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இங்கிலாந்திலுள்ள கார்லிசில் எனுமிடத்தில் ரோமானிய காலகட்டத்தைச் சேர்ந்த குளியல் அறையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது குறித்த அபூர்வ ஊதா நிற பொருள் கண்டறியப்பட்டுள்ளது. பிரித்தானிய நிலவியல் அமைப்புடன் இணைந்து பல்வேறு நிபுணர்கள் மேற்கொண்ட ஆய்வில் அந்த பொருள் டைரியன் ஊதா என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த டைரியன் ஊதா ரோமானிய பேரரசின் ஏகாதிபத்திய நீதிமன்றத்துடன் தொடர்புடைய நிறம் என கூறப்படுகிறது. இந்த நிறமானது மத்திய தரைக்கடல், வட ஆப்பிரிக்கா மற்றும் மொரோக்கோவில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஆயிரக்கணக்கான சிப்பிகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அதை தயாரிப்பது மிகவும் கடினம் என்பதால் அந்த காலகட்டத்தில் இந்த டைரியன் ஊதா தங்கத்தை விட அதிக மதிப்புடையதாக பார்க்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு அபூர்வமான கண்டுபிடிப்பு என்று கூறியுள்ள ஆய்வாளர்கள், இந்த அரிய நிறமி எகிப்தின் ரோமானிய மாகாணத்தில் உள்ள சுவர் ஓவியங்களிலும் சில உயர் அந்தஸ்து கொண்டோரின் சவப்பெட்டிகளிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் வெள்ளம், நிலச்சரிவு, பதினைந்து பேர் பலி. இந்தோனேசியா நாட்டின் தெற்கே சுலவேசி மாகாணத்தில் லுவு பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை கனமழை பெய்திருக்கின்றது. இதனால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நிலச்சரிவுகளும் ஏற்பட்டதாகவும் இதில் சிக்கி மொத்தம் பதினைந்து பேர் வரை உயிரிழந்துள்ளதாகவும் இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நூறு வீடுகள் வரை சேதமடைந்துள்ளதாகவும் நாற்பத்தி இரண்டு பேர் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் நான்கு சாலைகளும் ஒரு பாலமும் சேதமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பாதிப்புகளிலிருந்து தப்பிப்பதற்காக நூற்றி பதினைந்து பேர் மீட்கப்பட்டு மசூதிகள் அல்லது அவர்களுடைய உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்தோனேசியாவில் மழை காலங்களில் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய ஆபத்து அதிகம் காணப்படுகிறது. சில பகுதிகளில் காடுகள் அழிப்பு மற்றும் நீண்ட நேரம் மழைப்பொழிவு போன்றவற்றால் நிலைமை மோசமடைந்து காணப்படுகின்றது. அவர்களை அதிகாரிகள் மீட்கும் முயற்சியின் போது ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தோனேசியாவில் பருவகால மாற்றம் எதிரொலியாக சமீபத்திய மழைக்காலங்களின் போது எதிர்பாராத கடுமையான வானிலையை நாடு எதிர்கொண்டு வருகிறது. கடந்த மாதம் மவுண்ட் ருவாங் எரிமலை சீற்றம் ஏற்பட்டதும் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லும் உத்தரவை மக்களுக்கு பிறப்பிக்க வேண்டிய நிலை அதிகாரிகளுக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வானில் இரண்டு கிலோமீட்டர் உயரத்துக்கு எரிமலை சாம்பல், புகை உள்ளிட்டவை பறந்ததாகவும் கடந்த மார்ச் மாதத்தில் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பாதிப்புகளில் சிக்கி முப்பது பேர் பலியானமை குறிப்பிடத்தக்கது. இன்ஸ்டாகிராம் பதிவால் பறிபோன ஈக்குவடார் அழகு ராணியின் உயிர். ஈக்குவடார் நாட்டைச் சேர்ந்தவர் லாண்டி பர்ராகா காய்பூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த மிஸ் ஈக்குவடார் அழகு போட்டியில் பங்கேற்றவர். இவருக்கும் போதைப் பொருள் கடத்தல்காரரான லியாண்டிரோ நாரிரோ என்பவருக்கும் தொடர்பு இருக்கின்றது. ஒரு வருடத்துக்கு முன் சிறையில் நடந்த கலவரத்தில் நாரிரோ பலியாகி இருந்தார்.
ஊழல் தொடர்புடைய விசாரணை ஒன்றில் காய்புரோவின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் காய்புரோ உணவு விடுதி ஒன்றில் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஆக்டோபஸ் செவிசை என்ற பெயரிலான உணவை வாங்கி மதிய உணவு இடைவேளையின் போது சாப்பிட தயாராகி இருக்கின்றார். அப்பொழுது தன்னுடைய இருப்பிடம் பற்றிய விவரத்துடன் அதனை இன்ஸ்டாகிராமில் பதிவாக வெளியிட்டுள்ளார். அதுவே அவருக்கு வினையாகி போனது. இதனை பார்த்து அந்த உணவு விடுதிக்கு இரண்டு மர்ம நபர்கள் ஆயுதத்துடன் வந்து இது பற்றிய சிசிடிவி காட்சியில் நபரொருவருடன் காய்புரோ பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது உணவு விடுதிக்கு வந்து சேர்ந்த ஆயுதமேந்திய இரண்டு பேரையும் அவர் பார்க்கிறார். அவர்கள் இருவரில் ஒருவர் வாசலிலேயே நின்று கொள்ள இரண்டாவது நபர் துப்பாக்கியுடன் ஓடிச் சென்ற காய்புரோ மற்றும் அவருடன் பேசிக் கொண்டிருந்த நபர் இருவரையும் துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றனர். இதன் பின்பு இரண்டு பேரும் சம்பவ பகுதியிலிருந்து தப்பி சென்றுள்ளனர். இதில் மூன்று முறை குண்டு பாய்ந்ததில் காய்புரோ படுகாயமடைந்து உயிரிழந்து விட்டார். நாரிரோவின் மனைவி இந்த படுகொலையை அரங்கேற்றியிருக்க கூடும் என கூறப்படுகிறது. நாரிரோவின் மொபைல் போனில் காய்புரோவின் புகைப்படங்கள் இருந்தன. ஆடம்பர கார்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்களை காய்புரோவுக்கு அவர் அளித்த புகைப்படங்களும் சான்றுகளாக கிடைத்தன. வழக்கு விசாரணையின் போது அழகு ராணி காய்புரோவுடனான தொடர்பு பற்றி வெளியிட வேண்டாம் என நாரிரோ தன்னுடைய கணக்காளரிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டார். இந்த விவரம் அவருடைய மனைவிக்கு தெரிந்துவிட்டால் ஒரே கலவரமாகிவிடும் என பயந்து போயிருக்கிறார் என வழக்கறிஞர்கள் கோர்ட்டில் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் ராணுவ வீரர்கள் நடத்திய வேட்டையில் பயங்கரவாதிகள் ஆறு பேர் பலி. பாகிஸ்தான் நாட்டின் வடக்கு வரிசிஸ்தான் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கி உள்ளனர் என ராணுவ வீரர்களுக்கு உளவு தகவல் வந்து சேர்ந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான துப்பாக்கி சூடு சண்டை நடைபெற்றிருக்கின்றது. இந்த தீவிர மோதலில் பயங்கரவாதிகள் ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களுடைய பதுங்கு குழிகளும் அழிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வடக்கு வரிசிஸ்தான் பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் பலரை கொன்ற வழக்கில் தேடப்பட்டு வந்தவர்கள் இந்த பயங்கரவாதிகள் என படையினர் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த வாரம் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் கைபர் மாவட்டத்தில் நடந்த பயங்கரவாத தேடுதல் வேட்டையில் பயங்கரவாதிகள் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அரசுடனான பயங்கரவாதிகளின் ஒப்பந்தம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பரில் காலாவதியான சூழலில் நாடு முழுவதும் பயங்கரவாத செயல்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் இராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர்.